பழைய 500 மற்றும் 1000 ரூபாய் நோட்டுகள் செல்லாது என்று அறிவிக்கப்பட்ட நிலையில் 25வது நாளாக வங்கிகளிலும் ஏடிஎம்களிலும் பணம் எடுக்க முடியாமல் மக்கள் பரிதவித்து வருகின்றனர். மாதத்தின் முதல் வாரம் என்பதால் சம்பளத்தை எடுக்க மக்கள் வங்கிகளிலும் ஏடிஎம்களிலும் குவிந்து வருகின்றனர். பெரும்பாலான ஏடிஎம்கள் இன்னும் மூடப்பட்டு கிடக்கும் நிலையில் சொற்ப எண்ணிக்கையிலான ஏடிஎம்களே செயல்பட்டு வருகின்றன. இவற்றில் பணம் எடுப்பதற்காக மக்கள் நீண்ட வரிசையில் காத்து கிடக்கின்றனர். அதிலும் 2000 ரூபாய் நோட்டுகளே வருவதால் இதற்கான சில்லறையை தேடுவது பெரும் சிக்கலாக இருப்பதாக பொதுமக்கள் வேதனை தெரிவித்தனர்.
ஃபுல்லாக அத்தனையும் ஸ்பாயில் ஆயிடுச்சு. எங்கேயும் ஒரு சினிமா தேட்டர் கூட 2000 ரூபாய் எடுத்துன்னு போக முடியல எங்களால். சில்லறை இருக்கா உள்ள நுழைய, சில்லறை இருக்கா உள்ள நுழைன்றாங்க. இப்போ என் நிலைமை என்னன்னா, நான் கையில் காசு இருந்தால் கூட பிச்சைக்கார நிலைமையில தான் இருக்கேன். அப்படி தான் என் நிலைமை இருக்குது. எனக்கே என்னை பார்த்தா பிடிக்கல, ஒரு பைசா செலவு பண்ண முடியல, எதுவுமே பண்ண முடியலன்னும் போது இவ்வளோ ரூபாய் சம்பாரிச்சு என்னால் ஒன்றும் பண்ண முடியல.
இது சேல்ரி வந்து எடுக்க முடியுது, ஆனால் 2000 ரூபான்னு வச்சுருக்குறாங்க. அந்த 2000 ரூபா எடுத்தாலும் வெளியில் சில இடங்கள்ல தான் வந்து மாற்ற முடியும். இப்போ சாதாரணமாக உதாரணத்துக்கு ரோட்டு கடையில் நம்ம சாப்பிட்றோன்னு வைங்களேன், அதெல்லாம் வந்து நம்ம மாற்ற முடியாது. ஸோ அப்போ அந்த மாதிரி இடத்துல 2000 ரூபா விட்டதை விட 500 ரூபா ஃபஸ்ட்டு புழக்கத்தில் விட்டுருந்தா எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். 2000 ரூபா பிறகு நம்ம செஞ்சுருக்கலாம். இதுதான் தப்பு பண்ணிட்டாங்க தெரியாமல். 500 ரூபா ஃபஸ்ட்டு ரிலீஸ் பண்ணி.
இதேபோல் விழுப்புரம் மாவட்டத்தில் ஒரு சில ஏடிஎம்களே திறந்து இருப்பதால் அவற்றின் முன் மக்கள் நீண்ட வரிசையில் காத்து கிடக்கின்றனர்.
1ஆம் தேதிக்கு வாங்கி எல்லாருக்கும் கொடுக்க வேண்டியவங்களுக்கு கொடுக்க முடியல. ஏடிஎம்மும் மூடி கிடக்குது. சாப்பிட்றதுக்கும் பணம் இல்லை. எதை வச்சு சாப்பிட முடியும்? மளிகை கடைக்கு கொடுக்குறதோ ஜவுளி கடைக்கு கொடுக்குறதோ எதுவுமே ஒன்றும் எடுக்க முடியல.
ஆளுகளுக்கு காசு கொடுக்கணும், ஜென்ரிங் வேலை செய்கிற ஆள் நான். ஆளுகளுக்கு காசு கொடுக்கறதுக்காக வந்து பணம் எடுக்கலான்னு வந்தாக்கா அங்கே ஒரு பைசா கூட எடுக்கவும் இல்லை, ஒன்றும் இல்லை. எல்லாம் 2000 நோட்டாக தான் இருக்குது. சம்பளம் போட்டுருக்காங்க நேற்று முந்தானத்துலேருந்து. சம்பளம் எடுக்கிறதுக்கு வழி இல்லாத அவங்கவுங்க ரொம்ப கஷ்ட சூழ்நிலையில் இருக்கிறாங்க.